அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நாடி சரவணன் சொல்லுவாங்க. பொதுவாக நாடி சரவணாம்பாங்க. ஜோதிட துறையில் ஒரு கடந்த ஒரு 8 வருஷம் பயணம் பண்ணிட்டு இருக்கேங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய கடல். அதில் ஏதோ ஒரு கடுகளவு தெரிஞ்சிருக்கேன். வாஸ்துல அந்த கடுகுலையும் கடுகளவு தான் தெரிஞ்சிருக்கேன் இது வரைக்கும். அதை தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இதில் நிறைய விஷயம் ஏன் நடக்கலை அப்படின்னு கேள்விகள் வந்து நிறைய இருந்துச்சு. அந்த கேள்விக்கு இங்கே கண்டிப்பாக விடை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் இங்கே வந்தேன். ரொம்ப மன நிறைவாக இருக்குது. நான் தேடி வந்தது இங்கே கிடைச்சிருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் நிறைய பரிகாரம் சொல்லுவோம். எனக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு சொல்லி சொல்லி பழக்கம். ஆனால் இங்கே உங்களை எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் என்ன காரணம்னா, இந்த தடவை பேட்சில் கலந்துக்கிட்டதில் பெரும்பாலான இது பார்த்தீங்கன்னா எல்லாம் பில்டர்ஸாகவே இருக்கீங்க. உண்மையிலே நீங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இது வரைக்கும் நாங்கள் போய் பார்த்த வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா வாஸ்து குற்றம் அப்படிங்கிறது ஏகப்பட்ட இருக்கும், சரி பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். இப்போ ஐயாவே சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட அந்த பாருங்க 8 திசையில ஒரு திசை இருந்தா தூக்கி தூர போட்டு வந்துருங்க, பார்க்கவே பார்க்காதீங்கன்னாரு. இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். இதுல இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, சப்பக்கட்டு கட்டுறதுக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்றவங்க நிறைய பேர். மானசீகமா நல்லா இருக்கணும்னு நினைச்சு பண்றதுங்கிறது 1000ல ஒருத்தவங்க, கோடியில ஒருத்தவங்க தான் இருப்பாங்க. இப்போ இங்க நம்ம படிச்சவங்களாம் அந்த கோடியில ஒருத்தவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த பாருங்க இவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு இப்ப தெரியாது. இதோட அருமை போக போக தான் தெரியும், சரிங்களா? இதுல வந்து எண் கணித ரீதியில ஏன் ஐயா வந்து இந்த அளவுக்கு பக்கம் சொன்ன நேற்று ஒரு class அட்டன் பண்ணோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாராவது நல்லா class எடுக்கிறாங்கன்னு சொன்னா கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். இவர்கிட்ட படிக்கணும்னு நான் கடந்த 3 வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். எப்படிங்க 3 வருஷம் முயற்சி பண்றேன். போன class கோயம்புத்தூர்ல போட்டிருந்தாரு, கூப்பிட்டு கேட்டேன், சொல்றேங்க அப்படின்னாரு. அதே மாதிரி அப்ளிகேஷன் அனுப்பி விட்டாங்க. எனக்கு உள்ள அந்த இது போய் பண்றது தெரியல, சரிங்களா? அது இதுக்குள்ள போகணும் அதுக்குள்ள போகணும் அப்படின்னா எனக்கு தெரியல. சரி அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அப்புறம் கடைசியில எப்போ வேணா பண்ணிக்கலாம்னு பார்த்தா அப்புறம் கூப்பிட்டு கேட்குறேன், சார் எனக்கு பண்ண தெரியல, நான் வேணா பணம் வேணா அனுப்பிவிடுறேன் அப்படின்னு. இல்லை சார் நீங்கள் தான் பண்ணணும், இது வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு. அதுவும் பாருங்க, அந்த டயத்துல சார் போட்டிருந்த டேட்ல எனக்கு தெரியல கோயம்புத்தூர்ல. அப்போ கோயம்புத்தூர்ல இன்னொரு class எடுக்கிறாங்க. அதுல வந்து என்னை ஜோதிட சம்பந்தமா நீங்க வந்து class எடுங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வர்றேன்னு வாக்கும் கொடுத்துட்டேன். அங்க சனிக்கிழமை நாள், இங்க class சனி ஞாயிறு. அப்ப இந்த சனி ஞாயிறு class அட்டன் பண்ணணும் கோயம்புத்தூர்லன்னு சொல்லிட்டு இவருக்கு வரணும்னு சொல்லிட்டு அங்க அவங்களுக்கு கூப்பிட்டு நான் வர முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
எப்படிங்க இதில் கலந்துக்கணுன்ட்டு என்னால் வர முடியாதுங்க, நான் அடுத்த மாதம் வருவேன், நான் வேற எதுக்கு போகிறேன்னு. அவங்க எங்கே போகிறீங்க? நாங்கள் வாஸ்து கிளாஸ்க்காண்டி நான் போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அங்கே கூப்பிட்டவர் வாஸ்து சம்மந்தப்பட்டவர் ஒருத்தர், இவர்கிட்ட போகிறேன்னு நான் யதார்த்தமாக சொல்லிட்டேன். ஏன் கேட்குறீங்க? அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் மனசு எதுவும் வச்சுக்க மாட்டேன். உங்களை பிடிக்கலையா பிடிக்கலான்னு எது இருந்தால் சொல்லிடுவேன். அதை பிடிச்சிருச்சா மூஞ்சி மாதிரியே பாராட்டுவேன், பிடிக்கலனாலும் உங்கள் முகத்து முன்னாடியே திட்டிடுவேன். அதுதான் என்னோட பழக்கம். அது மாதிரி அவர்கிட்ட வாஸ்து போகிறேன்னு சொல்லி சொன்ன உடனே என் மேலே ரொம்ப காண்டாயிட்டாங்க. அது எனக்கே தெரியல. அடுத்த மாதம் கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா class எடுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தா கூப்பிடவே இல்லை. அப்போதான் தெரிஞ்சு, ஓ இதனால தான் கூப்பிடலையே அப்படின்னு. நான் கடைசி பார்த்தா அங்கேயும் போகல, இங்கேயும் போகல, எங்கேயும் போகல. எப்படி இருக்கும்? சரி கூட எல்லாம் நடப்பது நன்மைக்கே நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த விளம்பரம் பார்த்த உடனே பந்திக்கு வந்துடும்னு சொன்னார் இல்லைங்களா, அது மாதிரி முடிவு பண்ணிட்டு கேட்டேன். உள்ளே போய் முதல் ஆளாக போயிட்டு பண்ணிட்டேன். எத்தனை பேர் அப்புறம் குரூப்பில் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 8வது ஆளாக என்னமோ இருந்தது. பரவாயில்லப்பா பண்ணிட்டோம்ப்பா, நமக்கு இடம் கிடைச்சதுப்பான்னு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அப்புறம் கிளம்பி வந்து எல்லாம் அட்டன் பண்ணும்போது நான் நிறைய கேள்வியோடு தான் வந்தோம். ஆனால் மேக்ஸிமம் சொல்ல போனால் இப்போ ஒரு கேள்வியுமே இல்லை, எல்லாமே திருப்தி அப்படிங்கிறது தான். ரொம்ப சந்தோஷம் சார், நன்றி.